Hi friends, welcome to AJ's Gourmet. இன்றைக்கி நம்ம உப்புக்கறி சிக்கன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இந்த ரெசிபி வந்து ரொம்ப சிம்பிள், கம்மியான இன்க்ரீடியன்ட் வச்சு பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லா காஞ்ச வத்தல், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. ஸோ நம்மக்கிட்ட இடிகள் இருந்தது அப்படின்னா இடிச்சிட்டு கூட நீங்கள் சேர்க்கலாம், இன்னும் நல்லா அதோடய ஃப்ளேவர் இறங்கும். ஸோ வத்தல், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். ஸோ வெங்காயம் நல்லா அப்படியே கொஞ்சம் பிரிஞ்சு வரும்போது நம்ம பூண்டு கொஞ்சமாக இஞ்சி, நிறைய பூண்டு போடணும். ஸோ இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். ஸோ வதங்கினதுக்கு அப்புறவு மெயின் இன்க்ரீடியன்ட் சிக்கனை வாஷ் பண்ணி நம்ம போட்டுற வேண்டியதுதான். நல்லா குட்டி குட்டி பீசஸாக போட்டிருந்தோம் அப்படின்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். பெரிய பீசஸ் வேண்டாம். ஸோ ஆக்சுவலி இந்த ரெசிபி வந்து நாட்டுக்கோழியில் பண்ணால் இதை விட சூப்பராக இருக்கும். ரொம்ப மைல்டாக இருக்கும். ஒரு ரச சாதம், சாம்பார், தயிர் சாதம் இந்த மாதிரி இதுக்கு இது ஒரு நல்ல காம்போவாக இருக்கும். ஸோ இதை க்ளோஸ் பண்ணி நல்லா சிம்மில் வச்சு நம்ம வேக விட போகணும். அந்த ட்ரை சில்லியில் உள்ள கலர் அப்படியே இதில் இறங்கும். கொஞ்சமாக நம்ம வாஷ் பண்ணும்போதே டர்மரிக் பவுட்ரு போட்டு வாஷ் பண்ணி நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடணும். நல்லா சிக்கன் குக் ஆகிட்டு எவ்வளோ தூரம் நம்ம சிம்மில் வச்சு குக் பண்ணுறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக இதில் மிளகு, சீரகம் இது ரெண்டையும் இடித்து போடணும். பவுடராக போடுறத விட நம்ம இப்படி இடித்து போடும்போது நல்லா வாசமாக இருக்கும். ஃபைனலாக மல்லியலை தூவி விட்டுட்டு இறக்கிற வேண்டியதான். சூப்பரான உப்புக்கறி சிக்கன் ரெடி. ஸோ இது ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். ரைஸுக்கு இருக்குதோ இல்லையோ அதுக்கு முன்னாலேயே காலியாயிரும். ஸ்நாக்ஸ் மாதிரி வெறுமனையே சாப்பிட்ருவாங்க இதை.